ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைனிங் பிளவுஸ் தைக்க உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகுதா? அப்போ கண்டிப்பாக இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த மெத்தடில் தான் லைனிங் பிளவுஸ் எப்போவுமே ஸ்டிச்சிங் பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம பேக் பார்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வெளியே நம்ம கண்டிப்பாக வந்து புடவையோட கிளாத்தில் செக் பண்ணணும். எனக்கு இது வந்து உள்பக்கம், அந்த கரையை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியும் இது வந்து உள்பக்கம், இது வந்து வெளிப்பக்கம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வெளிப்பக்கத்துக்கு மேலே லைனிங் பீஸை இதே போல் இப்படி வைக்கணும். அப்போ நம்ம தச்சு திருப்பும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த லைனிங் துணி உள்ளே போயிடும், மேல் பக்கம் புடவையோட மேல் பக்கம் நமக்கு கரெக்டாக வந்துடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து நழுகாமல் இருக்கிறதுக்காக சென்டராக இதே போல் நீடில் போட்டு குத்திக்கிங்க. உங்களுக்கு ரொம்ப சாப்பிட்டு போன சரியாக இருந்தாலும் இந்த பக்கம் இந்த பக்கமும் இந்த ஷோல்டருக்கு கீழே கூட நீங்கள் நீடில் போட்டு குத்திட்டு அதுக்கப்புறம் நெக்கை சுற்றி தையல் ஓட்டலாம். இப்போ நான் ஒரு கால் இன்ச்சு இதே போல் டிசி கட்டியால் மார்க் பண்ணுறேன். எதனால் அப்படி நான் மார்க் பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதே போல் பா நெக்காக இருந்தாலும் வி நெக்காக இருந்தாலும் டிசி கட்டியால் நீங்கள் மார்க் பண்ணி அந்த கோட்டு மேலே ஸ்டிச்சிங் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ பாருங்கள், அந்த கோட்டு மேலேயே நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன்னா அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அடிப்பாட்டை மடிச்சு அடிக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் இதே போல் அப்படி தையல் ஓட்டிட்டு திருப்பும் பொழுது இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு இன்ச்சில் தையல் ஓட்டிக்கிறேன். நீங்கள் வந்து அடிப்பாட்டம் அரை இன்ச்சு விட்டிருந்தாலும் அல்லது ஒரு இன்ச்சு விட்டிருந்தாலும் அதுக்கு தகுந்தபடி இதே போல் தையல் ஓட்டுங்க. தையல் தையல் ஓட்டிட்டு இப்போ இந்த நீடியில் எடுத்துட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வர இந்த நெக் பீஸை கட் பண்ணணும். இப்போ இந்த நெக் பீஸை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுக்கணும். அந்த தையலுக்குள்ளேயே, தையலை தாண்டாமல் தையலுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக, அப்போ நமக்கு திருப்பும் பொழுது சுருக்கம் வராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த சிசர் கட் கொடுக்கறது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு இந்த அடிப்பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே லைட்டாக பிசுரை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே உள்ளே விட்டு திருப்புங்க அப்படியே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடுப்பு பக்கமும் மடிச்சடிக்க தேவையில்ல, நெக்கும் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஈஸியாக நம்ம நெக் ஸ்டிச் பண்ணியாச்சு பாருங்கள். நீங்கள் பா நெக்காக இருந்தாலும் வி நெக்காக இருந்தாலும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மேலேயே வந்து ஓரமாக வந்து ஒட்டிலேயே இப்போ ஒரு ஊசியடை அப்படியே ஓரமாக தையல் ஓட்டணும். மிதியடை ஓட்டாதீங்க, அப்படியே ஒட்டில் அப்படியே ஓரமாக ஓட்டணும். ஒரு ஊசி எடை தையல் ஓட்டினீங்கன்னா போதும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு இடுப்பு பக்கமும் எப்படின்னா இந்த அடிப்பாட்டத்தட்டி மேல் பக்கமாக தையல் ஓட்டுங்க. ஏன் மேல் பக்கமாக தையல் ஓட்ட சொல்கிறேன் அப்படின்னா அந்த லைனிங் பீஸ் வந்து அப்போ தான் வெளியே தெரியாமல் இருக்கும். அதனால தான் உங்களை மேல் பக்கமாக நெக்குக்கிட்டேயும் மேல் பக்கம் ஓட்டுங்க, இந்த இடுப்பு பகுதிக்கிட்டையும் மேல் பக்கமாக தையல் போடுங்க புடவையோட கிளாத்துக்கு மேலே. இதே போல் தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உள் பக்கமாக லைனிங் கிளாத் மேலேயே ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படியே ஓரமாக.
இப்போ இந்த ஷோல்டர் அடுத்து இந்த பக்கமும் அதே போல். இப்போ இதே போல் இப்படி ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு தையல். ஏன்னா இடுப்பு பகுதிகிட்ட நம்ம டபுள் தையல் கொடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து சுருங்காமல் இருக்கும். அதனால தான். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே போல் எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் எப்போ எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு நமக்கு. இப்போ ஷோல்டரை சென்டர் பண்ணி டாட்டு, நீங்கள் அரை இன்ச் விட்டுருந்தீங்கன்னா அரை இன்ச்சில் டாட் பிடிங்க, அல்லது ஒரு முக்கால் இன்ச் விட்டுருந்தீங்கனாலும் நீங்கள் எத்தனை இன்ச் வந்து டாட் அளவு மார்க் பண்ணி விட்டுருக்கீங்களோ கட்டிங் பண்ணும் பொழுது அதுக்கு தகுந்தபடி டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ ஷோல்டரை சென்டர் பண்ணி ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சிக்கிட்டேன். ரெண்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்த பாயிண்ட்டு, இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு புடவையோட கிளாத் வந்து கைக்கு வந்து கரை கேட்டிருக்காங்க. அப்போ கரை பாகம் இருக்கும் பொழுது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து கிளாத் பத்த மாட்டேங்குது. இப்போ நான் உள்ளே வெளியே பாருங்க மார்க் பண்ணிக்கிறேன். உள்ளே வெளியே மார்க் பண்ணிவிட்டு இப்போ வெளிப்பக்கமாக அந்த ஜாயிண்ட்டை கொடுக்குறேன். வெளிப்பக்கமாக அந்த கிளாத்தை இப்படி கொடுத்து படிமான தையல் ஓட்டும் பொழுது உள்பக்கம் போயிடும். இந்த பிசுறு வந்துருக்குங்கள, இப்போ நான் வெளிப்பக்கமாக கொடுத்து இப்போ படிமான தையல் போடுறேன் பாருங்கள். இப்போ உள்பக்கம் பிசுறு போயிடுச்சு. அதே போல் கைக்கிட்ட ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் கொடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ வர கிளாத்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புடவையோட கிளாத் ரொம்ப கம்மியாக வரதுனால கைக்கு நம்ம ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் நிறைய ப்ளவுஸில் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ கைக்கு உங்களுக்கு இதே போல் கிளாத் பத்தலை அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் கொடுத்துக்குங்க. ரெண்டு பக்கமும் நம்ம ஜாயிண்ட் கொடுக்கும் பொழுது அந்த பிசுறு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்கட்டுக்கிட்டையும் நமக்கு அந்த ஜாயிண்ட் வச்ச மாதிரி தெரியாது. அதனால் ஒன் சைடு ஜாயிண்ட் கொடுக்கறத விட லைனிங் கிளாத்தில் இப்போ இந்த புடவையோட கிளாத்தில் ரெண்டு பக்கமும் கொடுத்துக்கலாம். இப்போ இதே போல் இப்படி ஜாயிண்ட் கொடுத்துட்டேன். இப்போ அதுக்கு மேலே நம்ம உள் துணியை வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதே போல் வச்சுக்கலாம். இப்போ இதே போல் வச்சுட்டு இப்போ இந்த இந்த பாயிண்டில் நான் கைக்குழி கட் பண்ணியிருக்கேன். அப்போ இன்னொரு கை நம்ம ஸ்டிச் பண்ணும்பொழுது கைக்குழி கட் பண்ணின பகுதியை பார்த்து தான் ஒன்றை பார்த்துருக்கப்பல தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து மாறாமல் வரும். இப்போ பாருங்கள் இப்படி இருக்குங்களா?
இப்படி இருக்கும் பொழுது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கவனிக்காமல் நம்ம அவசரத்தில் தைச்சிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நம்ம சைடு ஏற்றும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஏற்றம் இறக்கங்கிறது கண்டிப்பாக வரும். அந்த இடத்துல சுருக்கம் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு குடையாத பக்கத்தை வந்து நீங்கள் பேக்கில் வ வச்சு குடஞ்ச பக்கத்தை ஃப்ரண்ட்டில் வச்சாதான் சுருக்கம் வராமல் இருக்கும். இப்போ நான் ஒரு அரை இன்ச் தையல் போட்டுக்கிறேன். அரை இன்ச் தையல் போட்டு இப்போ இந்த பிசுறு தெரியுதுங்களா, லைட்டாக அந்த அரை இன்ச் பிசுறை வந்து லைனிங் கிளாத் மேலே வர மாதிரி, உள் துணி மேலே தான் அந்த பிசுறை வர மாதிரி தையல் ஓட்டணும், படிமான தையல். அதே போல் இந்த பக்கமும் இதே போல் இப்படி படிமான தையல் ஓட்டிட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அப்படி நகத்தால் அப்படி கீறி விட்டு மேல் பக்கமாக புடவையோட கிளாத் மேலே அப்படி ஓரமாக தையல் போடுங்க. அப்போ தான் அந்த உள் துணி வந்து நமக்கு வெளியே தெரியாமல் இருக்கணும். நீங்கள் தையல் போடும் பொழுது உள் துணி இப்போ இதே கலராக கொடுத்தா பிரச்சனை இல்லை, வேறு கலர் உள் துணி கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாலும் மேல் பக்கமாக தெரியாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ உள் பக்கமாக உள் துணி மேலேயே அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிக்குவோம். இப்போ இந்த லைட்டாக தெரிகிற பிசுரெல்லாம் புடவையோட பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ சமமாக வச்சு பார்க்கணும். இப்படி இதே போல் இப்படி வச்சு பார்த்துட்டு லைட்டாக பிசுறு இருந்தால் கட் பண்ணிவிட்டு இந்த சென்டர் அப்படிலாம் ஒரு சிசர் கட் கொடுத்துக்குங்க. அதே போல் இந்த கைக்கும் லைனிங் கிளாத் மேலேயே அப்படியே ஓரமாக தையல் போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா வர பிசுரை கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் பார்ட் வேலை முடிஞ்சிருச்சு, கை வேலையும் நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட்டு டாட் மார்க் பண்ணுறதுலேருந்து இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணும் பொழுது ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டு பாருங்கள். இந்த ஷோல்டருக்கு அரை இன்ச் விட்டது போக உங்களுக்கு ஹைட் வந்து பத்தரை தான் இருக்குது. அப்போ பத்தரை இன்ச் இருந்துச்சு அப்படின்னா டாட்டுடைய உயரம் ரெண்டரை இன்ச் அளவு வச்சா போதும். தையலுக்கு சேர்த்து நான் ரெண்டரை இன்ச் உயரம் அளவு வச்சுக்கிறேன். நீங்கள் இப்போ ஒரு பதிமூணு பதிமூன்று அப்படின்னா டாட்டோடைய உயரம் வந்து நீங்கள் மூணு இன்ச் வைக்கலாம். இதே வந்து ஃப்ரண்ட்டோடைய உயரம் பத்தரை பதினொன்றுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டரை இன்ச்சு தாராளமாக வைங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே கால் இன்ச் விட்டது போக அகலம் ரெண்டரை இன்ச்சு. இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றே கால், இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு. அடுத்து இந்த இடத்துல இருந்து சென்ட்ரு கணக்கு பண்ணுங்கள். நாலு இன்ச்சு வருதா, நாலில் பாதி ரெண்டு, ரெண்டு இன்ச் அளவு வச்சு ஒரு மூணு இன்ச்சு அகலம் வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி இப்படி இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதே போல் இப்படி த்ரீ டாட் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை இதே போல் இது வந்து உள்பக்கம் உள்பக்கம் டிசி கட்டியெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெளிப்பக்கத்தை இதே போல் வைக்கணும். வெளிப்பக்கத்தை இதே போல் வச்சு அதுக்கு மேலே உள் துணியை வைக்கணும். உள் துணியை வச்சு அதுக்கு மேலே நம்ம திருப்பி தைக்கும் பொழுது மேல் பக்கம் நமக்கு சரியாயிடும். இப்போ இதுலேயும் ஃப்ரண்ட்லேயும் சென்டராக நீடில் போட்டு குத்திக்கிங்க நழுகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அப்படியே ஒரு கால் இன்ச் நெக்கை சுற்றி ஒரு கால் இன்ச் தையல் ஓட்டிட்டு அதே போல் இன்னொரு பக்கமும் உள் துணியை இதே போல் மேலே வச்சு நெக்கை சுற்றி ஒரு கால் இன்ச் தையல் போட்டுக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து உள் துணி வந்து மாறக்கூடாது. ஃப்ரண்ட் பார்ட்டில் ரெண்டு உள் துணியை நீங்கள் சமமாக இப்பயே இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா மாற்றி மாற்றி வச்சு டாட்டை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா பிரிச்சிட்டு இருக்க முடியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்து அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ தையலுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் சிசர் கட் கொடுத்துட்டு திருப்பி படிமான தையல். அந்த படிமான தையல் பிசுறு வந்து பார்த்திங்க அப்படின்னா உள் துணி மேலே ப படுற மாதிரி ஓட்டணும். அதே போல் இன்னொரு பக்கம் படிமான தையல். இப்போ படிமான தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மேல் பக்கமாக அந்த நெக்கை சுற்றி ஓரமாக தையல். இப்போ இதே போல் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதே போல் இன்னொரு ஃப்ரண்ட்லேயும் நெக்கில். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள் துணி பக்கமாக இப்போ லைனிங் கிளாத் மேலேயே சுற்றி தையல் ஓட்டிக்கலாம். தையல் ஓட்டி எக்ஸ்ட்ரா வர பீஸில் கட் பண்ணிக்க வேண்டியதான். மெயினாக வந்து இப்போ இந்த தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைமை பிரித்து பிரித்து நீங்கள் வேலை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே ஸ்டிச்சிங் பண்ண உக்காந்திங்கனாலும் ஈஸியாக உங்களால் ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைக்க முடியும். இதே போல் நீங்கள் டைமை கணக்கு பண்ணி பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து தீபாவளிக்கு உங்கள்கிட்ட அதிக வேலையே இருந்தாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு முடிச்சிட முடியும்.
இப்போ இந்த பக்கம் ஃப்ரண்ட் பார்ட்டில் அதே போல் தான். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வர லைனிங் பீஸை கட் பண்ணிக்குவோம். இந்த புடவையோட கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அடுத்து டாட் த்ரீ டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த த்ரீ டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி பட்டி அளவு உங்களுக்கு நான் ஈஸியான முறையில் சொல்லித்தரேன். கண்டிப்பாக இதே போல் பட்டி அளவு எடுங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஏற்றம் இறக்கம் எதுவும் வராது. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பேக் பார்ட்டை இதே போல் இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட் இப்படி வைங்க. இதே போல் இப்படி வச்சுட்டு இப்போ இந்த முன்பக்கம் பட்டியோட உயரம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கணும். பாருங்க, இந்த பாயிண்ட்லேருந்து கீழே வர இப்படி எனக்கு ஒரு மூன்றரை இன்ச் அளவு வருது. முன்பட்டி உயரம் மூன்றரை. அடுத்து சைடு, இந்த சைடு பட்டி அளவு சரியாக மூணு இன்ச் வருது. முன்பட்டி மூன்றரை, இங்கே வந்து சைடில் வந்து மூணு, இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை, சென்டரில் வந்து ரெண்டரை. அப்போ இந்த அளவை வச்சு நம்ம எப்படி இப்போ பட்டி கிளாத் கட் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பட்டி கிளாத்தில் தான் ஒரு சிலருக்கு மிஸ்டேக் வருதுங்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கிளாத்தை இதே போல் இப்படி வச்சுக்கலாம். இப்போ உள்துணி வந்து நான் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்கேல் அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். ஒரு ஒன்றரை இன்ச் அளவு வச்சு இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிறீங்களா? ஒரு ஸ்கேல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து சரியாக மூன்றரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி அடுத்து பிடிச்சு தைக்க ஒரு அரை இன்ச்சு. அதே போல் தாங்க சைடு பட்டிக்கும் மூணு இன்ச் வந்துச்சுங்களா? மூணு இன்ச் அளவு வச்சு பிடிச்சு தைக்க அரை இன்ச் மேலே, அவ்வளோதான். இப்போ டாட்டோடைய அகலம் எனக்கு கால் இன்ச் விட்டது போக ரெண்டரை இன்ச் வந்தது. அந்த ரெண்டரை இன்ச்சில் இதே போல் நான் மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு முக்கால் இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். கப் ஷேப் மீடியமாக போதுங்கிறவங்களுக்கு ஒரு முக்கால் இன்ச் கம்மி பண்ணுங்க. நல்லா ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு ஒரு இன்ச் கம்மி பண்ணணும். இப்படி சேஃப் கொடுத்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புடவையோட கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துக்கு ரெண்டு பீஸ் வர மாதிரி இதே போல் வச்சு அப்படியே டோட்டலாக எல்லாத்தையும் இப்போ கட் பண்ணிக்குவோம். அப்போ ஆக மொத்தம் நமக்கு எப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் ஒரு பக்கத்துக்கு மூணு பீஸ் வரணும். புடவையோட பீஸ் நான் ரெண்டு பீஸும் லைனிங் பீஸ் ஒரு பீஸும் எடுத்திருக்கேன். இப்போ இதே போல் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ பட்டி கிளாத் நம்ம ஈஸியான முறையில் கட்டிங் பண்ணியாச்சுங்களா? எப்பவும் நீங்கள் வந்து அப்படி உள்ள துணி வந்து உள் துணி பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் வேறு கலர் கூட தாராளமாக போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து லைனிங் பீஸ் வந்து அதிகமாக எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. கிளாத் பத்தலைன்னா நீங்கள் வேறு கலரும் கூட கொடுத்துக்கலாம். ஆனால் ஆக மொத்தம் ஒரு பக்கத்துக்கு மூணு பீஸ் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் த்ரீ டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். இப்போ மெயின் டாட்டுக்கு ரெண்டு தையல் போட்டுட்டேன். இதை வந்து சென்ட்ரு பண்ணி சென்ட்ரு பண்ணி ஒரு கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு வந்துடுறேன். அதே போல் ஆம்கோல் டாட்டும் அப்படி தான், ஒரு கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இப்போ கப் ஷேப் வந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், நல்லா எடுப்பாக இருக்குது. அதே போல் இன்னொரு பக்கம் ஃபஸ்ட்டு ஒரு தையல், மறுபடி ஒரு தையல், அடுத்து இதுலேயும் இப்படி தான் கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இடையில வர டாட்டுக்கு ஒரு கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர மெலிசாக கம்மியாக கொண்டு வரணும். அதே போல் ஆம்கோல் டாட் அப்படி தான் கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு வந்துடுங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சிட்டேன். கப் ஷேப் பாருங்கள், நல்லா இப்படி இதே போல் எடுப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் போட்டாலும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ பட்டி கிளாத் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். புடவையோட கிளாத்தை அடியில் நான் இதே போல் ஒரு ரெண்டு பீஸ் கொடுத்துக்கிறேங்க. அதுக்கு மேலே ஃப்ரண்ட்டு பார்ட் அப்படி வைங்க. வச்சுட்டு அப்படியே ஒரு தையல். இப்போ இந்த டாட் அப்படி நல்லா மடித்து விட்டுக்கிறேன். மடித்து விட்டு ஒரு தையல். உங்களுக்கு இந்த பட்டி கிளாத் வந்து தைக்கிறது புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி சொல்கிறேன். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள் துணி. இப்போ இந்த லைனிங் பீஸை இதுக்கு மேலே வைக்கணும். இதுக்கு மேலே இப்படி வச்சு ஒரு அரை இன்ச் தையல். இதே போல் இப்படி அரை இன்ச் தையல் ஓட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுக்கணும். அந்த தையலுக்குள்ளேயே தையலை தாண்டாமல் இதே போல் கொடுத்துட்டு திருப்பும் பொழுது பார்த்தீங்கன்னா பிசுறு தெரியாமல் இருக்கும் பாருங்கள். இப்போ எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அதே போல் இன்னொரு பக்கமும். இப்போ இந்த மேல் பக்கமாக அடிப்பக்கம் வந்து லைனிங் பீஸையும் மேல் பக்கம் வந்து புடவையோட பீஸ் ரெண்டு பீஸையும் கொடுத்துக்கிறேன். அரை இன்ச் தையல் போட்டுக்கலாம். கிளாத் மட்டும் நழுகாமல் பார்த்துக்குங்க. மூணு கிளாத்து கரெக்டாக சமமாக வரணும். ஒன்றுக்கு ஒன்று ஏத்தியும் தாத்தியமும் ஆயிடுச்சு அப்படின்னா பிசுறுங்கிறது தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் கிளாத் நழுகாமல் அப்படி வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சிசர் கட் கொடுத்துட்டு அப்படியே திருப்புங்க. இப்போ இந்த பட்டி பிசுரெல்லாம் இப்படி போயிடும், உள்பக்கம் போயிடும், பிசுறே தெரியாது கொஞ்சம் கூட உங்களுக்கு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்கிங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அடையாளத்துக்கு மடிச்சடிக்கிறதுக்கு இதே போல் சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இப்போ நான் ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதே போல் இப்படி வச்சு ஷோல்டரை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்குவோம். ஷோல்டருக்கு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. அதே போல் இன்னொரு பக்கமும் ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல மட்டும் நல்லா கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ ஷோல்டரை ஜாயின் பண்ணின பிறகு அப்படியே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த பாயிண்ட் அப்படி வைங்க. இந்த ஆம்கோல் ரவுண்ட் அப்படி வச்சு இந்த பட்டியோட கிளாத் எவ்வளோ எத்தனை இன்ச் எக்ஸ்ட்ரா வருதோ அதுக்கு நேராக அப்படி டிசி கட்டியெல்லாம் மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல தான் நிறைய பேர்த்துக்கு வந்து சைடு ஏற்ற இறக்க வரும். இதை கரெக்டாக அந்த பாயிண்ட்டை கணக்கு பண்ணி அப்படியே ஒரு சிசர் கட் கொடுங்க பட்டி கிளாத்தில் கொடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாத்தையும் இதே போல் இப்படி வச்சு படிமான தையல் இதே போல் போட்டுக்குங்க. ஏன்னா படிமான தையல் போட்டிங்க அப்படின்னா பட்டி கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்க ஃபினிஷிங்காக இருக்கும். படிமான தையல் போட்ட பிறகு அப்படியே ஒரு தையல் இதே போல் இப்படி தையல் ஓட்டிட்டு லைட்டாக அந்த பிசுறுலாம் தெரிஞ்சால் கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கொக்கி பெட்டி வி பெட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி அளவு ப்ளவுஸ் கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த கொக்கி பட்டியோட உயரத்தை அப்படியே அளந்து பாருங்கள். இதே போல் அளந்து பார்த்து எவ்வளோ இன்ச் வந்து பட்டியோட கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதுக்கு நேராக சிசர் கட் கொடுத்துக்குங்க. ரெண்டு ஃப்ரண்ட்டு பார்ட்டி இதே போல் இப்படி ஒன்றா வச்சு அப்படியே மடிச்சடிக்க அடையாளத்துக்காக ஒரு சிசர் கட் இதே போல் இப்படி கொடுத்துட்டு அப்படியே மடிங்க. இதே போல் இப்படி மடித்து தையல் ஓட்டிக்கலாம். இதே போல் இப்படி தையல் ஓட்டிட்டு அதே போல் இன்னொரு பக்கம் இப்போ கொக்கி பெட்டி வி பெட்டி எப்படி நம்ம துணி கொடுத்து ஜாயின் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கொக்கி பெட்டிக்கு அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் எடுத்திருக்கேன். வி பெட்டிக்கு பார்த்தீங்கன்னா அகலம் நாலு இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத் இப்படி ரெண்டாக மடித்து தையல் ஓட்டலாம். ஒரு இன்ச் அளவு வர மாதிரி ஒரு தையல். இப்போ நாலு இன்ச் அப்படி டபுளாக மடிக்கும் பொழுது ரெண்டு இன்ச் வரும். அந்த ரெண்டு இன்ச்சில் ஒரு தையல் இப்படி இதே போல் இப்படி தையல் ஓட்டிட்டு இப்போ உங்கள் ஏரியாவுக்கு தகுந்தபடி லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து கண்டிப்பாக மாறும். எனக்கு வந்து இடதுபுறம் வந்து கொக்கி பட்டியும் வலதுபுறம் வந்து வி பட்டியும் ஸ்டிச்சிங் பண்ணுறேன். இதே போல் இப்படி சமமாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு இப்போ நான் கொக்கி பட்டி தைக்கும் பொழுது இந்த பீஸை மேல் பக்கமாக வச்சுக்கிறேன். மேல் பக்கமாக வச்சு ஒரு இன்ச் நான் வச்சு தையல் ஓட்டினேன் பார்த்தீங்களா, அதை கம்மியாக உள்ள பீஸை மேல் பக்கமாக வச்சு இந்த லைட்டாக அந்த பிசுரை கட் பண்ணிவிட்டு அப்படியே படிமான தையல் படிமான தையல் போட்டுட்டு மேலேயும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணணும். இப்போ இந்த மேல் பக்கமும் நெக்குக்கிட்டையும் மடிச்சுக்கிறேன் பிசுறு வராமல். இதே போல் இப்படி மடிச்சுட்டு அப்படியே ஒரு தையல், இந்த இடத்துலையும் தூக்காமல் ஒரு தையல், அவ்வளோதான். இப்போ கொக்கி பட்டி ஸ்டிச்சிங் பண்ணியாச்சு. அடுத்து வி பட்டி. இப்போ பட்டிக்குள்ளே உள் பக்கமாக வச்சு வெளிப்பக்கமாக தையல் போடணும் வி பட்டி ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது. இப்போ இந்த இடத்துல அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கிளாத்தை கட் பண்ணணும். இந்த பிசுரை லைட்டாக கட் பண்ணிவிட்டு நெக்குக்கிட்ட முன்கழுத்துக்கிட்ட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத்தை விடணும். இப்போ பிசுறு இல்லாமல் அப்படி அரை இன்ச்சு உள்ளே அப்படி மடிச்சிக்கணும். இப்போ இந்த இடத்துல நெக்குக்கிட்ட ஒரு தையல், இப்போ இந்த பாயிண்டில் ஒரு தையல், இதே போல் ரெண்டு பாயிண்ட்லேயும் ஒவ்வொரு தையல் ஓட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ண இந்த வி பட்டி மாட்டுறது ஸ்டிச்சிங் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ அஞ்சு இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். சென்ட்ரு பண்ணி இதே போல் அஞ்சு இடத்துல வி பட்டி இப்படி மார்க் பண்ணிவிட்டு நல்லா ரஃப் அடித்து இப்படி தையல் ஓட்டுங்க. நீங்கள் நல்லா டபுள் தையல் ஓட்டுனீங்கன்னா தான் வி பட்டி பிரியாமல் இருக்கும். நம்ம இந்த கொக்கி பட்டி வி பட்டி தைக்கிற வரைக்கும் தான் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கை ஏற்றி சைடு இணைச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணிக்குவோம். கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடு ஏற்றம் இறக்கம் வருதான்னு இப்போயே செக் பண்ணுங்கள். இதே போல் இப்படி செக் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி பிசுறு தெரிஞ்சால் கட் பண்ணி விடுங்க. ஏற்றம் இறக்கம் இருக்காங்கிறது இப்போயே ஒரு கால் இன்ச் அரை இன்ச் வந்தாலும் இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து கை சுற்றளவு சரியாக வருதான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். கைக்குழி கட் பண்ணினது வந்து ஃப்ரண்ட்டுக்கு வரணும், கைக்குழி கட் பண்ணாத பகுதி வந்து பேக்குக்கு வரணும். அதே போல் கை ஸ்டிச்சிங் பண்ணிக்கிங்க. கை வந்து நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது டபுள் தையல் கொடுக்கணும் கைக்கு.
அதே போல் இன்னொரு பக்கமும் கை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கமும் அப்படி தான். சைடை நான் ரெண்டு பக்கமும் சமமாக இதே போல் இப்படி வச்சுக்கிறேன். ஏற்றம் இறக்கம் வருதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு லைட்டாக கட் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் இதே போல் இப்படி கட் பண்ணாத கை ஏற்றிட்டீங்க அப்படின்னா கை நம்ம சைடு தைக்கிறப்ப உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் வந்துடும். இப்போ எனக்கு கச்சிதமாக வருது பாருங்கள். இப்போ நான் ஃப்ரண்ட்டு பகுதியில் கைக்குழி கட் பண்ணின பகுதியை வச்சு ஸ்டிச்சிங் பண்ணுறேன். இங்கே கை தைக்கும் பொழுது எப்பவும் வந்து அடி துணியும் பிடிச்சி இழுக்காதீங்க, மேல் துணியும். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடி துணியை பிடிச்சி இழுக்கிறது மேல் துணியை பிடிச்சி இழுக்கிறது இருந்தீங்க அப்படின்னா சுருக்கங்கிறது வந்துடும். நார்மலாக தைங்க. இப்போ கை ஜாயின் பண்ண பிறகு சைடு. இப்போ நம்ம சைடு வந்து அந்த அளவுகள் மார்க் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டி அளவு, அடுத்து சைடு ஃப்ரண்ட்டு சைடு, அடுத்து ஆம்கோல் அளவு, கை அளவு. இதுதான் நம்ம சைடு ஜாயின் பண்ணும் பொழுது இந்த அளவுகள் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆம்கோல் சுற்றளவு, அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட்டோடைய அளவை இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட்டு சைடு அளவும் நமக்கு ரொம்ப முக்கியம்தான். இப்போ இந்த ஆம்கோல் சுற்றளவு கரெக்டாக இருக்குது எனக்கு. அடுத்து கை சுற்றளவு இந்த இதே போல் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்துக்கு மூணு தையல் இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஓட்டிட்டாங்களா, மறுபடியும் ஒரு தையல், அதுக்கும் பக்கத்துலேயே ஒரு கால் இன்ச்சில் மூணு தையல் இதே போல் ஓட்டிக்கணும். இப்போ இந்த லைட்டாக இருக்க பிசுரெல்லாம் இப்படி கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இன்னொரு பக்கமும் சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கை சுற்றளவு, அடுத்து ஆம்கோல் சுற்றளவு, ஷோல்டர்லேருந்து இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு ஆம்கோல் சுற்றளவு, அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு சைடு. இப்படிலாம் நீங்கள் செக் பண்ணி நம்ம தைச்சோம் அப்படின்னா தான் கஸ்டமருக்கு வந்து லூஸ் டைட் இல்லாமல் சரியாக வரும். ஒரு சிலர் இந்த அளவு மார்க் பண்ணாத ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அவசரத்தில் கண்டிப்பாக அவங்க ப்ளவுஸ் போடும் பொழுது டைட் ஆகலாம் அல்லது லூஸ் ஆகலாம். அதனால் அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள்.
இப்போ இதுலேயும் அப்படி தான் பக்கத்தில் டபுள் தையல் கொடுத்துக்குங்க. ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் அப்படியே பக்கம் பக்கமாக. ஏன்னா அவங்க லூஸ் டைட்னால பிரிச்சுக்குவாங்களே, அதனால தான். இப்போ லைட்டாக தெரிகிற பீஸில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம ஓவர்லாக் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், எனக்கு சைடு ஏற்றம் இறக்கம் வரல, கச்சிதமாக வருது. ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ உள் பக்கமும் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள், பிசுறே தெரியல. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.